நதிகளை தூய்மை என்பது சமீப காலமாக அரிதாகிவிட்டது. இதனால் நதிநீர் மாசு அதிகரித்து அதன் வாயிலாக சுகாதாரக்கேடு, தொற்று நோய் பரவும் அவலமும் நீடிக்கிறது. இந்நிலையில் கும்பகோணத்தில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சேவை சங்கங்கள், மாநகராட்சி அரசு மருத்துவமனை பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதார பிரிவு, கல்லூரி மாணவ மாணவியர்கள், தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து இன்று ஒரு நாளில் காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி நேரம் வரை என நான்கு மணி நேரத்திற்கு காவிரி ஆற்றில் மேலக்காவேரி புதிய காவிரி ஆற்று பாலத்தில் இருந்து அரசு மருத்துவமனை பொதுப்பணித்துறை அலுவலக பகுதி வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த காவிரி நதி மெகா தூய்மை பணியில் அரசு ஆடவர் கல்லூரி, அரசு மகளிர் கல்லூரி, இதயா மகளிர் கல்லூரி ஆகியவற்றை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், ரோட்டரி எக்ஸ்னோரா, இன்னர்வீல், இந்திய மருத்துவர் சங்கம், வழக்கறிஞர்கள் சங்கம் உள்ளிட்ட அரசு துறை மற்றும் தன்னார்வ தன்னார்வ நிறுவனங்கள் அமைப்பினர் பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மெகா தூய்மை பணி வாயிலாக இருபது டன் குப்பைகள் காவிரியில் இருந்து சேகரிக்கப்பட்டு மாநகராட்சி வாகனங்கள் மூலம் அ- அகற்றி கரிக்குளம் மாநகராட்சி குப்பை கிடங்கிற்கு இயற்கை உரம் தயார் செய்யும் பணிக்காக கொண்டு செல்லப்பட்டது. மெகா தூய்மை பணி குறித்து பேசிய பலரும், அச்சம் அருவருக்கத்தக்க பொருட்களை கொஞ்சம் கூட மனதில் ஈரம் இல்லாமல் அலட்சியமாக காவிரி ஆற்றில் செல்லும் நிலை நீடிக்கிறது. இதனை தூய்மை செய்பவர்களும் மனிதர்கள், நம்ம வீட்டு குழந்தைகள் என அறிந்து இனியாவது இத்தகைய குப்பைகளை மீண்டும் இதுபோல நதிகளில் கொட்டி அதனை மாசுபடுத்தி நாம் குடிக்கும் குடிநீரை நஞ்சுபடுத்தாமல் தடுக்க வேண்டுகோள்.